ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பொதுவாகவே எம்ஜிஆர் படங்கள் ரிலீஸ் அப்படின்னாலே ரொம்பவே எதிர்பார்ப்போடு தான் இருக்கும். ஆனால் ஒரு சில திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னா எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ரிலீஸ் ஆகி தாறுமாறாக ஓடி இருக்கும். அதாவது வசூலில் சக்கப்போர்டு போட்டிருக்கும். அதுபோல் வசூலில் சக்கப்போர்டு போட்டு பிளாக் பஸ்டராக அமைஞ்ச எம்ஜிஆர் திரைப்படங்கள் என்னென்ன அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ரிலீஸ் ஆகி தாறுமாறாக ஓடிய எம்ஜிஆர் திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா 1954இல் வெளியான மலைக்கள்ளன். மலைக்கள்ளன் முன்னாடி வெளியான எம்ஜிஆர் திரைப்படம் தான் நாம் அந்தமான் கைதி. இந்த இரண்டு படங்களும் எதிர்பார்த்த அளவுக்கு போகலை. இதை தொடர்ந்து ஸ்ரீ ராமுலு நாயுடு இயக்கத்தில் எம்ஜிஆரோட அட்டகாசமான நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் மலைக்கள்ளன். இந்த படத்தில் எம்ஜிஆருக்கு ஜோடியாக பானுமதி நடிச்சிருப்பாங்க. இந்த படம் வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமாவில் எம்ஜிஆரை சூப்பர் ஸ்டார் ஆக்கிய முதல் திரைப்படம் தான் மலைக்கள்ளன். அடுத்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வெளியாகி தாறுமாறாக ஓடிய எம்ஜிஆர் திரைப்படம் தான் 1956இல் வெளியான மதுரை வீரன். இந்த படத்தில் எம்ஜிஆருக்கு ஜோடியாக பானுமதியும் பத்மினியும் நடிச்சிருப்பாங்க. தமிழ் சினிமாவில் அது வரைக்கும் பார்க்காத வசூலை, அதாவது முதல் சுற்றுலேயே 1 கோடி ரூபாய் மேலே வசூலை பார்த்த முதல் திரைப்படம் தான் மதுரை வீரன். அது மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமாவில் எம்ஜிஆரை நிரந்தர வசூல் சக்கரவர்த்தி அப்படின்னு நிரூபித்த முதல் திரைப்படமும் மதுரை வீரன் தான். அடுத்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், அதாவது எம்ஜிஆரை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போன திரைப்படம் தான் 1961இல் வெளியான திருடாதே. அது வரைக்கும் ராஜா ராணி சம்பந்தப்பட்ட, அதாவது சரித்திர கதைகளில் மட்டும் நடித்து வந்த எம்ஜிஆர் அவர்கள் முழுக்க முழுக்க மாடர்ன் ட்ரெஸ்ஸில் சமூக படங்களில் நடிக்க ஆரம்பித்த பிள்ளையார் சுழி போட்ட திரைப்படமே திருடாதே தான். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வெளியாகி 100 நாட்கள் மேலே, அதாவது வசூலில் தாறுமாறாக ஓடிய திரைப்படம் தான் திருடாதே. அடுத்து எதிர்பார்ப்பே இல்லாமல் வெளியாகி வசூலில் தாறுமாறாக ஓடி எம்ஜிஆரை புகழின் உச்சிக்கே கொண்டு போன திரைப்படம் தான் 1965இல் வெளியான எங்க வீட்டு பிள்ளை. இந்த படத்தில் ரெண்டு எம்ஜிஆருக்கு ஜோடியாக சரோஜா தேவியும் ரத்னாவும் நடிச்சிருப்பாங்க. தமிழ் சினிமாவில் அந்த அளவுக்கு வசூலை பார்க்க முடியுமா அப்படின்னு தயாரிப்பாளரும் விநியோகஸ்தரும் யோசிச்சுன்னு இருந்த அந்த காலகட்டத்தில் நிச்சயம் முடியும் அப்படின்னு நிரூபித்த முதல் திரைப்படம் தான் எம்ஜிஆர் டபுள் ஆக்ஷன் நடிப்பில் வெளியான எங்க வீட்டு பிள்ளை. அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் 7 திரையரங்கில் வெள்ளி விழா ஓடிய முதல் திரைப்படமும் எங்க வீட்டு பிள்ளை தான்.
1969ஆம் வருஷம் அதிக எதிர்பார்ப்போடு வெளியான அடிமை பெண் திரைப்படம் எதிர்பார்த்ததை விட அதிகமான வசூலாக பார்த்திருந்த அதே காலகட்டத்தில் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வெளியாகி தாறுமாறாக ஓடிய திரைப்படம் தான் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த நம் நாடு. இந்த படத்தில் எம்ஜிஆருக்கு ஜோடியா ஜெயலலிதா நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தோட ஷூட்டிங் டேஸ் பார்த்தீங்கன்னா மொத்தமே 10 நாட்கள் தான். அதாவது குறைஞ்ச நாட்களில் ஷூட்டிங்கை முடித்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வெளியாகி வசூலில் மிகப்பெரிய பிளாக் பஸ்டராக அமைஞ்ச எம்ஜிஆர் திரைப்படங்களில் ரொம்பவே முக்கியமான திரைப்படம் தான் நம் நாடு. அடுத்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வெளியான எம்ஜிஆர் திரைப்படம் தான் 1970ஆம் வருஷம் எம்ஜிஆர் டபுள் ஆக்ஷன் நடிப்பில் வெளிவந்த மாட்டுக்கார வேலன். இந்த படத்தில் ஒரு எம்ஜிஆருக்கு ஜோடியா ஜெயலலிதாவும் இன்னொரு எம்ஜிஆருக்கு ஜோடியா லக்ஷ்மியும் நடிச்சிருந்தாங்க. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ரிலீஸ் ஆகி எல்லா தேட்டரில் எல்லா ஷோவும் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடி வசூலில் மிகப்பெரிய சாதனை ஏற்படுத்திய திரைப்படம் தான் எம்ஜிஆர் டபுள் ஆக்ஷன் நடிப்பில் வெளிவந்த மாட்டுக்கார வேலன். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வெளியாகி வசூலில் சக்கபோர்டு போட்டு எம்ஜிஆருக்கு தேசிய விருது வாங்கி தந்த திரைப்படம் தான் எம்ஜிஆரின் அற்புதமான நடிப்பில் வெளிவந்த ரிக்ஷாக்காரன். இந்த படத்தில் எம்ஜிஆருக்கு ஜோடியா மஞ்சுளா நடிச்சிருந்தாங்க. மஞ்சுளா கதாநாயகியா அறிமுகமான திரைப்படமாக இந்த படம் தான். ரிலீஸ் ஆன எல்லா ஊரில் எல்லா தேட்டர்லையும் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடி இருக்கு. முக்கியமாக சொல்லணும்னா சென்னை தேவி ப்ரொடக்ஸில் எல்லா ஷோவும் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடி வசூலை வாரி குவிச்ச முதல் திரைப்படம் தான் எம்ஜிஆரின் நடிப்பில் வெளியான ரிக்ஷாக்காரன். அடுத்து அதிக எதிர்பார்ப்போடு வெளியாகி வசூல்ல சாதனை குவிச்ச உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்தை தொடர்ந்து அடுத்த வருடமே வெளியான திரைப்படம் தான் ஸ்ரீதர் இயக்கத்தில் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எம்ஜிஆர் கதாநாயகனாகவும் லதா தனி கதாநாயகியாகவும் நடித்து வெளியான உரிமைக்குரல். ரிலீஸ் ஆன எல்லா தேட்டர்லையும் தாறுமாறாக ஓடி இருக்கு. சென்னையில் மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன கிராமங்களில் கூட அதிக நாட்களில் அதிக வசூலை பார்த்த திரைப்படம் தான் உரிமைக்குரல். முக்கியமாக சொல்லணும்னா நெல்லை லக்ஷ்மியில் 175 நாட்கள் ஓடிய ஒரே திரைப்படம் தான் உரிமைக்குரல். அது மட்டும் இல்லாமல் கோவையில் பார்த்தீங்கன்னா உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்தை விட அதிகமான வசூலை பார்த்த திரைப்படம் தான் எம்ஜிஆர் நடிப்பில் ஸ்ரீதர் இயக்கத்தில் வெளிவந்த உரிமைக்குரல். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஹிந்தி படங்களை ரசிகர்கள் அதிகமாக கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நேரத்தில் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தாறுமாறாக ஓடிய எம்ஜிஆர் திரைப்படம் தான் சத்யா மூவிஸில் எம்ஜிஆர் நடித்த கடைசி திரைப்படமான இதயக்கனி. அந்த வருஷத்துலேயே தாறுமாறாக ஓடி அதிகமான வசூலை பார்த்த திரைப்படம் தான் இதயக்கனி. முக்கியமாக சொல்லணும்னா சென்னையில் சத்யம் தேட்டரில் 100 நாட்கள் ஓடிய முதல் திரைப்படமும் இதயக்கனி தான். அதே போல் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் இலங்கையிலையும் அதிகமான வசூலை பார்த்த எம்ஜிஆர் திரைப்படங்களில் ரொம்பவே முக்கியமான திரைப்படம் தான் இதயக்கனி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வெளியாகி சூப்பர் ஹிட்டாக அமைஞ்ச ஒரு சில எம்ஜிஆர் திரைப்படங்களை தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறோம். உங்களுக்கு தெரிஞ்சு எந்த எம்ஜிஆர் திரைப்படம் எதிர்பார்ப்பே இல்லாமல் ரிலீஸ் ஆகி சூப்பர் ஹிட்டாக அமைஞ்சிருக்கு அப்படின்ட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.